டிடிவி தினகரன் மூலம் தூது. ஓபிஎஸ் தரப்பை மீண்டும் இழுக்க பாஜக முயற்சி, பின்னணியில் உள்ள காரணம். முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தரப்புடன் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் மூலமாக பாஜக பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக விவரம் அறிந்தவர்கள் கூறி வருகின்றனர். முக்குலத்தோர் சமூக வாக்குகளை அதிமுக பாஜக கூட்டணி அறுவடை செய்ய வேண்டும் என்பதால் பாஜக தலைமை இந்த முடிவு எடுத்து முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. அண்மையில் பிரதமர் மோடி மற்றும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோரை நேரில் சந்திக்க நேரம் கேட்டும் அனுமதி கிடைக்காத ஆதங்கத்தில் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து விலகுவதாக அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து பாஜக தரப்பில் ஓபிஎஸ் தரப்பை சமாதானம் செய்யும் முயற்சிகள் நடந்தன. இதற்காக சென்னை வந்த தேசிய அமைப்பு செயலாளர் PL சந்தோஷை சந்திக்க வைக்க ஓபிஎஸ்க்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை மூலமாக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. PL Santhosh Chennai வரும் வரை ஓபிஎஸ் எந்த முடிவையும் எடுக்கவில்லை. தனது ஆதரவாளர்களுடன் ஆலோசனை செய்துவிட்டு முடிவை கூறுவதாக ஓபிஎஸ் கூறியிருந்தார். இதன்பின் சென்னை வந்த PL Santhosh பாஜக நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தினார். ஆனால் தேனியில் முகாமிட்டுள்ள ஓபிஎஸ் PL சந்தோஷை சந்திக்க சென்னைக்கு வரவில்லை. இதனால் பாஜக மேலிடம் அப்செட் ஆகியிருக்கிறது. ஏனென்றால் மக்களவைத் தேர்தலில் பாஜகவுடன் ஓபிஎஸ் கூட்டணி அமைந்திருந்தது பாஜகவுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுத்தது. தென் மாவட்டங்களில் இத்தனை ஆண்டுகளாக பாஜகவுக்கு இல்லாத அளவிற்கு வளர்ச்சியை எட்டியது. மதுரை, ராமநாதபுரம், தேனி, நெல்லை, கன்னியாகுமரி என்று 5 தொகுதிகளில் பாஜக இரண்டாவது இடத்திற்கு முன்னேறியது. இதற்கு முக்குலத்தோர் சமூகத்தின் ஆதரவு இருந்ததே காரணம். இதன் காரணமாகவே முக்குலத்தோர் சமூகத்தைச் சேர்ந்த நயினார் நாகேந்திரன் தமிழக பாஜகவின் தலைவராக கொண்டுவரப்பட்டார். மக்களவை தேர்தலில் பெற்ற வாக்குகளை சட்டசபை தேர்தலிலும் அறுவடை செய்ய வேண்டும் என்ற நோக்கில் பாஜக செயல்பட்டு வருகிறது. ஆனால் திடீரென ஓபிஎஸ் விலகி இருப்பது பாஜகவுக்கு சில பின்னடைவுகளை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் டிடிவி தினகரன் மற்றும் ஓபிஎஸ் ஆகியோர் இணைந்து பாஜக கூட்டணியில் இருந்ததால் மட்டுமே முக்குலத்தோர் சமூக வாக்குகள் கிடைத்தது. தற்போது டிடிவி தினகரன் மட்டும் இருக்கும் நிலையில் ஓபிஎஸ் வெளியேறுவதாக அறிவித்திருக்கிறார். இதனால் ஓபிஎஸ் தரப்பை மீண்டும் பாஜக கூட்டணிக்குள் கொண்டுவர முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதற்காக பாஜக மேலிடம் தரப்பில் டிடிவி தினகரன் மூலமாக ஓபிஎஸ்ஸிடம் பேச்சுவார்த்தை நடத்த முயற்சிகள் நடப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 7 மாதங்கள் உள்ள நிலையில் டிசம்பருக்கு பின் என்ன செய்யலாம் என்று ஓபிஎஸ் தரப்பில் முடிவு எடுக்கலாம் என்று பார்க்கப்படுகிறது. ஆனால் ஓபிஎஸ் முன்பாக 3 வாய்ப்புகள் மட்டுமே உள்ளன. தனி கட்சி தொடங்கி சட்டசபை தேர்தலில் போட்டியிடுவது அல்லது திமுக அல்லது தவெக உடன் கூட்டணி அமைப்பது மட்டுமே வாய்ப்பாக இருக்கின்றன. இல்லையென்றால் மீண்டும் பாஜக கூட்டணிக்கே செல்வது மட்டுமே ஒரே வழி. இதனால் ஓபிஎஸ் முடிவு என்னவாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் 10 தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.